கூடியிருக்கக்கூடிய தாய் தமிழ் சொந்தங்களாகிய அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த நிலம் பல வளங்களை தன்னகத்தே கொண்ட ஒரு பெருநிலமாகும். நிலத்தை நான்கு வகையான நிலங்களாக பாகுபடுத்தி தமிழன் வாழ்வியலை துவங்கினான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பது நம்முடைய நிலத்தில் இல்லாத ஒரு நிலம். ஆனால் பாலை என்று சொல்லக்கூடிய நிலமும் இந்த நிலத்தோடு இணைந்திருந்த பொழுதுதான் ஐவகை நிலங்களாக இருந்தது. நான்கு நிலங்களை பற்றி பேசுவதனால்தான் இந்த நிலத்திற்கு நானிலம் என்று பெயர். இங்கு இறைவனின் பெயரால் இந்த பூமி பாதிக்கப்படுகின்றது என்கின்ற ஒரு செய்தி இருக்கின்றதா என்று கேட்கின்ற பொழுது, இறைவனின் பெயரால் பூமி பாதிக்கப்படவில்லை, இந்த நிலத்தையே இறைவனாக, இந்த பூமியையே இறைவனாக கருதினான். அதனால்தான் நம்முடைய தமிழ் இலக்கியங்கள்ல உலகம், பொன், மலர், தலை என்ற சொற்களை கொண்டுதான் இலக்கியத்தை படைக்கின்ற பொழுது முதற் சொல்லாக எழுத வேண்டும் என்று சொன்னார்கள். அதனால்தான் உலகம் யாவையும் கம்பன் எழுதுகின்ற தன்னுடைய ராமகாதைக்கு உலகம் யாவையும் என்று இருப்பான். உலகெல்லாம் உணர்ந்து என்று சேக்கிழார் சொன்னார். உலகம் உவப்ப வளநேர் திரிதரு பலர்புகழ் ஞாயிறுன்னு நக்கீரர் திருமுருகாற்றுப்படையை எடுத்தார். ஒட்டுமொத்த பூமியையும் இறைவனுடைய தன்மையாகவே கருதி வாழ்ந்தவர்கள் தான் தமிழ் பெருமக்கள். இப்ப சாதாரணமா உங்களுக்கு இந்த திருமுருக பெருவிழா எடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க இப்ப அரசுல. ஐயா கூட காலையில சொன்னாங்க, திருப்புகழ்ல ஒரு பாட்டு பாடி அந்த திருமுருக பெருவிழாவை எடுத்து நம்முடைய அமைச்சர் பெருமக்கள்லாம் செஞ்சா நல்லா இருக்கும்னாங்க. அவர்களுக்கு நோக்கம் நாம் என்ன செய்கின்றோமோ அதைத்தான் அவர்கள் செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்கு வந்து விட்டார்கள். இதுவரையிலும் அதிமுகவும் திமுகவும் காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் ஒரு அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த அரசியல் என்னவென்று மக்களுக்கும் தெரியாமல் இருந்தது, அவர்களுக்கும் தெரியாமல் இருந்துச்சு. ஏண்டா திமுக பிறந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் தெரியாது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் திருமணம் செய்து கொண்டார் என்ற காரணத்திற்காக கட்சியை உருவாக்குகின்றார். அப்போ அவர் சொல்றார், அது முழுக்க முழுக்க நாத்திகவாதமாக இருந்த திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகமாக மாறுகின்ற பொழுது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற சொல்லை எடுத்து தனக்கு வைத்துகிறார். அப்ப அந்த சிந்தனை, அந்த தத்துவம், சித்தாந்தமானது கெட்டு போய் விடுகின்றது, செத்து போய்விட்டது. திராவிட சித்தாந்தத்தை கொன்றார், கொன்றுதான் அந்த திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது. ஆனால் நாம் அப்படி அல்ல. இங்கு இருக்கக்கூடிய உயிர்கள், புல், பூண்டு, பறவை, விலங்குகள், மனிதர்கள், இதற்கு மேலும் அல்லாமல் இயற்கை வளங்களாக இருக்கக்கூடிய நில வளம் அத்தனையுமே போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு உணர்வுடைய மக்களாக, வழிபடக்கூடிய ஒரு உணர்வுடைய மக்களாக நம்முடைய மக்கள் ஆதிகாலம் முதல் இன்று வரையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மிகச்சிறந்த நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நோக்கம் நமக்கு அத்துணை பேருக்கும் உருவாக வேண்டும். இன்னைக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆயிரம் பேர் சாப்பாட்டுக்குன்னா ஆயிரம் பாட்டில் தண்ணி பாட்டில் கொண்டாரான். மூணு வேளை சாப்பாட்டுக்கு மூவாயிரம் பாட்டில் தண்ணி பாட்டில். அதுக்கு ஆகுற செலவு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா. இது பதினஞ்சாயிரம் ரூபா செலவானாலும் அந்த தண்ணி பாட்டில்கள், போத்தல்கள், அந்த பிளாஸ்டிக் இருக்கு பாருங்க, நெகிழிகள், அது குப்பை கூலங்களாகவே கிடைக்கின்றது. ஒரு காலத்துல தண்ணி வந்து நம்ம வீட்டு கொல்லையில ஊர்னுச்சு, ஊர்ன தண்ணியை இறைச்சி குடிச்சோம். ஒரு திருமணத்துக்குன்னா ஒரு கேணி தண்ணியை இறைச்சி திருமணத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டான். ஆற்றிலும் குளத்திலும் விவசாயத்திற்கு பயன்படுத்தியோடு மட்டுமல்லாமல் மனிதன் வாழ்வதற்கு ஆதாரமாக பயன்படுத்தி கொண்டான். இன்றைக்கு தண்ணீரை விலை கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமையில் நாம் இருக்கின்றோம். ஒரு ஊராட்சி மன்றத்தில் ஒரு பெரிய டேங்க் வச்சிருக்கிறான். அங்க அஞ்சு ரூபா காசு போட்டீங்கன்னா இருபது லிட்டர் இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி ஊத்துது. இன்றைக்கு இந்த இருபது இருபத்தஞ்சு லிட்டர் அஞ்சு ரூபா போட்டு எடுக்கிற நீனு இன்னும் சில ஆண்டுகள் கழித்து, சில மாதங்கள் கழித்து ஐம்பது ரூபா நூறு ரூபா போட்டு அந்த தண்ணீரை பிடிக்கக்கூடிய நிலை வரப்போகின்றது. இதற்கு மேலாக இன்றைக்கே சில பேர் டேங்கர் லாரி, இந்த பெரிய லாரி இருக்கு பாருங்க, அதுல தண்ணியை கொண்டு வச்சு கத்திரி கண்ணுக்கு மிளகா கண்ணுக்கு தெளிச்சுக்கிட்டு இருக்கான். இதுபோல் விவசாயிகளுக்கு லிட்டர் கணக்கிலே தண்ணீரை அளந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த பூமிக்கு வரப்போகின்றது, நம்முடைய நிலத்திற்கு வரப்போகின்றது. அதுக்கு தான் இந்த சொட்டு நீர் பாசனத்தில் உங்க அத்தனை பேரையும் தயார் பண்ணிட்டு இருக்கிறான். இப்ப பெருமக்களே, நீர் இன்று அமையாது உலகு என்று சொன்னான் வள்ளுவன். இந்த நீரை அழிக்கின்றார்கள். இந்த நீர் என்பது எந்த ஒரு தனி மனிதனாலும் எந்த ஒரு நிறுவனத்தாலும் உருவாக்கப்பட்ட பொருள் அல்ல.
அது இயற்கையின் கொடை. அந்த நீரை இழந்து விட்டோம், நிலத்தையும் இழந்து கொண்டிருக்கின்றோம், அதனுடைய வளத்தையும் இழந்து கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருக்கக்கூடியதை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் Naam Tamilar கட்சியினுடைய சித்தாந்தத்தை, Naam Tamilar கட்சியினுடைய கொள்கைகளை நீங்கள் உள்வாங்குங்கள். உங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தூய்மையான காற்றையும் தூய்மையான நிலத்தையும் பயன்படுத்துவதற்கு ஒரு நேர்மையான மக்களிடத்தில் நாட்டை விட்டு செல்லுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்த.